சுஜாதாவுடன் ரவிக்கு தினசரி சந்திப்பு ஆரம்பமாகிவிட்டது. ஒரு நாள் அலுவலகத்தில், மறுநாள் உணவகத்தில், கடற்கரையில், பூங்காவில் என மாலை நேரத்தில் சந்திப்புகள் தொடர்ந்தன. வாரத்தின் இறுதி நாட்களில் காலையில் புறப்பட்டால் இரவுதான் வீடு திரும்புவார்கள். தொழில், குடும்ப வாழ்க்கை, பொழுதுபோக்கு, பொது சங்கதிகள் என எல்லாம் பேசினார்கள். அவரவர் விருப்பங்களை, உள் உணர்வுகளை அலசினார்கள். சுஜாதாவுக்கு ரவியை ரொம்பவும் பிடித்துவிட்டது. 2 வார பழக்கம். அன்று காலை கோவிலில் சந்திப்பு என ஏற்பாடு. பட்டு சேலை கட்டி பூ வைத்து ஒரு தேவதை போல இருந்தாள். ரவி வந்துவிட்டான். சுஜாதா அர்ச்சனை முடித்து வெளியே வந்தபோது உற்சாகமாக இருந்தாள். ரவி, இந்த 2 வார பழக்கத்தில் முழுமையாக உங்களை புரிஞ்சுக்கிட்டேன். என் மனசுக்கு ஏற்றபடி 100% நீங்கள் இருக்கீங்க. நான் விரும்பின கணவர் நீங்கள் தான். அதனால் இனிமே கல்யாணத்தை தள்ளி போட வேண்டாமே. ரவி எதுவும் பேசவில்லை. இப்போ என் கூட எங்கள் வீட்டுக்கு வரீங்க. அப்பா அம்மா கிட்ட இந்த விவரத்தை சொல்லிடலாம். சரி சுஜாதா, நான் உங்கள் மனசுக்கு உகந்தவளா இருக்கனா நீங்கள் சொல்லலையே. அதை நான் சொல்கிறதுக்கு முன்னால் வேறு சில விஷயங்களை பேசணும் சுஜாதா. என்ன பேசணும்? நீ ஒரு நல்ல தோழி. இந்த 2 வாரத்தில் அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் என் உள் மனசில் இருக்கிறத உன்கிட்ட ஒழிக்க நான் விரும்பலை. என்னது? கோவிலில் வச்சு உண்மைகளை பேசிடலாம் வாங்க. இருவரும் பிரகாரத்தில் போய் உட்கார்ந்தார்கள். ரவி பேசத் தொடங்கினான். அவன் பேச பேச சுஜாதா முகம் மாறிக்கொண்டே வந்தது. அபிஷேகம் நடக்கும் நேரம் ஆலயமணி அடித்து கொண்டே இருந்தது. ரவி சொல்லி முடித்தான். சுஜாதா எழுந்து விட்டாள். உண்மைகள் உன்னை பாதிக்குதா சுஜாதா? அப்புறம் பேசலாம் ரவி. நேராக போய் காரில் ஏறிவிட்டாள். கார் புறப்பட்டு போனது. ராஜசேகர் எதிரே ரவி இருந்தான். சுஜாதா கிட்ட நான் எல்லாம் சொல்லிட்டேன்ப்பா. எல்லாம்னா? கங்காதரன் கதை, பாதிக்கப்பட்ட திவ்யா, அவ மேலே எனக்குள்ள விருப்பம், அதன் காரணமாக நாம இப்போ வச்ச குறி எல்லாம். ஏன் ரவி அவசரப்பட்ட? இப்போ சுஜாதா உஷாராகி இருப்பாளே. இல்லப்பா, அவ முழுக்க முழுக்க நேர்மையான ஒரு பொண்ணு. அவ என்ன நம்புறா. எனக்கு அவளை ஏமாற்ற பிடிக்கல, சொல்லிட்டேன். அப்பா கங்காதரனை பழி தீர்க்க முடியலைனாலும் திவ்யா தான் என் மனைவி. அப்புறம் என்ன? நீ சொன்னதுக்கு சுஜாதா எப்படி செயல்பட போறா தெரியல. ஆனா இதை அவ விடமாட்டா. நியாயத்தை மதிக்கிற பொண்ணு. ஏதாவது ஒரு ரகளை செய்வா. இந்த விவகாரத்தில் அவ நம்ம பக்கம் இருப்பான்னு நான் நம்புறேன். திவ்யா கிட்ட இதை சொல்லிட்டியா? இனிமேல் தான் சொல்ல போறேன். சரி, நடக்கிறது நடக்கட்டும். சில திருப்பங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்க முடியாதது. அதே நேரம் சுஜாதா அப்பா அம்மா எதிரே இருந்தாள். என்னம்மா, எத்தனை நாளைக்கு இந்த பழக்கம் தொடரணும்? இல்லம்மா, அது ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. கங்காதரன் நிமிர்ந்தான். அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டியா? ஆமாம், எனக்கு எதையும் ஒளிச்சு வச்சு பழக்கமில்லை. ரவிக்கிட்ட என் மனசை மட்டுமில்ல உடம்பையும் கொடுத்துட்டேன். கங்காதரன் எழுந்து வந்தார். பளீரென அறைந்தார். அறிவிருக்கா உனக்கு? அப்பா, படிச்சவதானே நீ. பழகணும்னு சொன்ன அனுமதிச்சோம். கழுத்துல ஒரு தாலி ஏறாம எதுக்காக தப்பு பண்ணுன? ஆம்பளை புத்தி எப்ப எப்படி மாறுமோ யாரு கண்டது? நட்டம் யாருக்குடி? நிமிர்ந்தாள் சுஜாதா. அனுபவம் பேசுதாப்பா. அவர் மின்சாரத்தை மிதித்தவரைப் போல ஒரு மாதிரி துள்ளி விட்டார். என்னடி பேசுற அப்பா கிட்ட? இனிமேல் தாம்மா பேச போறேன். உன்னையும் வச்சுக்கிட்டு தான் பேச போறேன். கங்காதரன் பதறிவிட்டார்.
சுஜாதா, நீ உள்ளே போ. எதுக்காக அவளை உள்ளே போக சொல்றீங்க? நீ என்ன பேச போற? இந்த அப்பாவும் அம்மாவும் எனக்கு கிடைச்சது பாக்கியம்தான் சொல்ல போறேன். கங்காதரனுக்கு அடுத்த அடி. இவளுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சா? என் வாழ்க்கையோட பழைய பக்கங்களை இவளுக்கு புரட்டி காட்டியது யாரு? பாக்கியம்னு அழுத்தி சொல்றாளே. சுஜாதா, நீ பேசுறது எனக்கு புரியல. அப்பாவுக்கு புரிஞ்சாச்சுமா. அப்பா ரொம்ப பதட்டமா இருக்கார். நான் மீதி எதையும் இப்போ பேசல, அப்புறமா பேசுறேன். நில்லு சுஜாதா, உன்னையே இழந்துட்டு வந்து நிற்கிறியே, அதுக்கு பதில் சொல்லு. சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன். அப்பா சொல்ல வேண்டிய பதில்கள் நிறைய இருக்குது. அதை அவர் சொன்ன பிறகு நான் சொல்கிறேன். அவள் உள்ளே போய்விட்டாள். கங்காதரனுக்கு தலை சுற்றத் தொடங்கியது. என்னங்க பேசுகிறா அவா? நீங்கள் யாருக்கு என்ன பதில் சொல்லணும்? உங்கள் உடம்பு முழுக்க இப்படி வேர்த்திருக்கே ஏன்? என்ன எதுவும் கேட்காதே பாக்கியம். பாக்கியமா? வாய் தவறி தான் உளறிவிட்டது கங்காதரனுக்கு அப்போதுதான் புரிந்தது. நான் ஜெயான்னு சொன்னேன். இல்லை, பாக்கியம்னு சொன்னீங்க. என்னை நிம்மதியாக இருக்க விடுறியா? கூச்சல் போட்டுட்டு உள்ளே போய் கதவை சாத்தி கொண்டார். ஜெயா அப்படியே நின்றாள். எதுவுமே புரியவில்லை. ஆனால் அவளிடம் ஒரு கலக்கம் வந்து அப்பிக்கொண்டது. சுஜாதா சாமியை வணங்கிவிட்டு புறப்பட அம்மா எதிர்பட்டாள். சுஜாதா நில்லு. என்னம்மா? நேற்று ராத்திரி முழுக்க உங்க அப்பா தூங்கல்ல. என்ன நடக்குது இந்த வீட்டில்? நீ உன்னை இழந்துட்டு வந்து நிற்கிற. கேள்வி கேட்டா அப்பா சொல்ல வேண்டிய பதில்கள் நிறைய இருக்கு. அதை அவர் சொன்ன பிறகு சொல்றேன்னு பேசுற. என்னடி குழப்பம்? நீங்க ரெண்டு பேரும் என்ன ரகசியம் வச்சிருக்கீங்க? சுஜாதா பார்த்தாள். அதை உன் புருஷங்கிட்ட கேளு. கடவுளே, இந்த குடும்பத்தில் என்ன நடக்க போகுது? பாவம் செஞ்சா யாராக இருந்தாலும் தப்பிக்க முடியாதுமா. உங்க அப்பாவை விடுடி. நீ ஏன் நிதானத்தை இழக்க? தாலி கட்டாம ஒருத்தரோட சேரலாமா? கங்காதரன் உள்ளே நுழைந்தார். சுஜாதா பார்த்தாள். அம்மா, ஒருவேளை ரவி என்ன கல்யாணம் செஞ்சுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா? ஏண்டி இப்படி பேசுற? தாலி இல்லாம வயிற்றுல பிள்ளைய சுமந்தா ஒரு பெண்ணோட நிலை என்னம்மா? சுஜாதா நிறுத்து. கங்காதரன் அலறிவிட்டார். அப்படி ரவி செஞ்சுட்டா அவரை நீங்க என்னப்பா செய்வீங்க? கொன்னுட்டு ஜெயிலுக்கு போவேன். ஒரு பெண்ணை கெடுத்தவனுக்கு அதுதான் தண்டனையாப்பா? சுஜாதா, அப்படின்னு நீங்க எப்படிப்பா உயிரோடு இருந்தீங்க? அம்மா ஆடிப்போனாள். சுஜாதா, இந்த கேள்விக்கு என்ன அர்த்தம்? உன் புருஷனை கேளு. எனக்கு வேலை இருக்கு, நான் வரேன். அவள் வேகமாக வெளியேற கங்காதரன் திரும்பினார். என்னங்க இது? நம்ம மகள் உங்களை குற்றம் சாட்டுற மாதிரி இருக்கு. சொல்லுங்க, என்கிட்ட இத்தனை காலம் நீங்க எதை மறைச்சீங்க? அவர் தவிக்க தொடங்க, சொல்லுங்க, யாரோட வயித்தெரிச்சலுக்கு நம்ம குடும்பம் ஆளாகி இருக்கு? அவர் உள்நோக்கி நடக்க தொடங்க ஜெயா ஓடி வந்து அவர் சட்டையை பிடித்தாள். அவர் உதறிவிட்டு வேகமாக நடக்க, இதோ பாருங்க, எனக்கு மட்டும் நீங்க துரோகம் செஞ்சிருந்தா உண்மை தெரிஞ்ச அந்த நிமிடமே என் உயிர் போயிடும். அவர் அதை காதில் வாங்கி கொள்ளவில்லை. சில நொடிகளில் உடைமாற்றி கொண்டு வேகமாக புறப்பட்டார். தன் காரில் உட்கார்ந்து எதையோ வேகமாக எடுத்தார். ஜெயா கலவரத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். அந்த பூங்காவில் ரவியின் எதிரே கங்காதரன் நின்றிருந்தார். எதுக்காக என்னை இங்கே வர சொன்னீங்க? கழுத்துல தாலி கட்டாம என் மகளை நீ அடைஞ்சது நிஜமா? ஆமாம். இங்கேயே இப்பவே உன்னை சுட்டு தள்ளுற துணிச்சல் எனக்குண்டு தெரியுமா? செய்யுங்க. முதல்ல அதை செஞ்சுட்டு கையோட உங்களை நீங்களே சுட்டுக்கணும். தப்பு செஞ்சவங்க பல பேராக இருந்தாலும் தப்பு ஒன்றுன்னா தண்டனையும் அதுதானே.
நீ யாரு? பெயர் ரவி, ராஜசேகர் மகன். அது எனக்கு தெரியும். என்னை பற்றி உனக்கு என்னவெல்லாம் தெரியும்? ரவி சிரித்தான். எல்லாம் தெரியும். தெரிஞ்ச காரணமாகத்தான் உங்க மகளை பெண் பார்க்க வந்தேன். நான் விரும்பி வரல, திட்டம் போட்டு வந்தேன். கங்காதரன் ஆடிப்போனார். சொல்லு, நீ யாரு? நிச்சயமா உங்க மகளை கல்யாணம் செஞ்சுக்க போற மாப்பிள்ளை இல்லை. எனக்குன்னு ஒருத்தி ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டாச்சு. அவ பேரு திவ்யா. இந்த தகவல்கள் எனக்கு எதுக்கு? நிச்சயமா தெரியணும். நீங்க எனக்கு மாமனார் இல்லையா? என் மகள் சுஜாதாவை நீ கட்டிக்கலனா நான் உனக்கு எப்படி மாமனாராக முடியும்? உங்க மகள் திவ்யாவை நான் கல்யாணம் செஞ்சுக்கிட்டாலும் நீங்க எனக்கு மாமனார் தானே? என் மகள் திவ்யாவா? மன்னிக்கணும், திவ்யாவோட அம்மா பேரை சொன்னா உங்களுக்கு கண்டிப்பா புரியும். பாக்கியம். கங்காதரன் தடாலென எழுந்து விட்டார். அவர் முகம் வியர்த்து விட்டது. உடம்பு தடதடவென ஆடத் தொடங்கியது. அவரால் நிற்கக்கூட முடியவில்லை. நாக்கு ஒட்டி கொண்டது. பாக்கியம் ஞாபகம் இருக்கா? அவர் கண்கள் தெறித்து விழுவதைப் போல ஆகிவிட்டன. பாக்கியத்தை கர்ப்பிணியாக்கி உங்க பணக்கார திமிர் காரணமா தவமணின்னு ஒரு அப்பாவிக்கு கட்டி வச்சீங்களே, அந்த பாக்கியம் பெத்த மகள் தான் திவ்யா, நான் கட்டிக்க போறவள். விசிக்கன நிமிர்ந்தார் கங்காதரன். பின்ன எதுக்கு என் மகளை பெண் பார்க்க வந்த? அவளை ஏன் ஆசை காட்டி மோசம் பண்ணின? அவளை எதுக்காக கெடுத்த? இந்த கேள்விகளை எல்லாம் கேட்கற தகுதி உங்களுக்கு இருக்கா கங்காதரன்? அவர் முகத்தில் அவமான உணர்வு. அன்னைக்கு நீங்க செஞ்சதை இப்ப நான் செஞ்சிருக்கேன். பாக்கியத்துக்கு ஒரு தவமணி கிடைச்ச மாதிரி உங்க மகள் சுஜாதாவுக்கு ஏதாவது ஒரு மணி கிடைக்க மாட்டானா? அவர் ரவியின் சட்டையை பிடித்து விட்டார். ரவி பார்த்தான். சட்டையை பிடிச்சிட்டா சுஜாதா வாழ்க்கை சீராயிடுமா சொல்லுங்க? அடப்பாவி, திட்டம் போட்டு தீர்த்திட்டியே. மகள்னு வலிக்குதா? அந்த பாக்கியமும் யாரோ பெத்த மகள் தானே. அந்த மனுஷன் நெஞ்சில அன்னைக்கு ரத்தம் வடிஞ்சிருக்குமே, இப்ப புரியுதா? கங்காதரனால் நிமிர்ந்து கூட பார்க்க முடியவில்லை. அப்படியே தளர்ந்து போய் ஒரு கல்லில் உட்கார்ந்தார். சரி, நான் வரேன். இருப்பா, போகாதே. என்ன வேணும்? என் மகள் வாழ்க்கையே பாழாகக்கூடாது. அவளால் அதை தாங்கிக்க முடியாது. போகாதே. மன்னிக்கணும், எனக்கு நிறைய வேலை இருக்கு. ரவி வேகமாக நடக்க, நில்லுடா கங்காதரன் கூச்சலிட்டார். அங்கே இருந்த பல பேர் திரும்பி பார்த்தார்கள். ரவி நின்றான். மெதுவாக நடந்து கங்காதரனிடம் வந்தான். அவரை ஏற இறங்க பார்த்தான். போடா. சரக்கென விலகி வேகமாக வெளியேறி காருக்குள் நுழைந்து காணாமல் போனான். கங்காதரன் நொறுங்கி போயிருந்தார். பல கண்கள் அவரை மொய்த்தன. அவரால் அந்த அவமானத்தை தாங்க முடியவில்லை. தளர்ந்து போய் நடந்தார். தடுக்கி விழப்போனார். மெதுவாக வந்து தன் காரில் ஏறினார். வண்டியை எடுப்பா. கார் ஓடத் தொடங்கியது. கண்களை மூடிக்கொண்டார். பாக்கியத்தின் கண்கள் வழியும் முகம் பெரிதாக வந்து அவரை ஆக்கிரமித்தது. பாக்கியத்துக்கு ஒரு தவமணி கிடைச்ச மாதிரி உங்க சுஜாதாவுக்கு ஏதாவது ஒரு மணி கிடைக்க மாட்டானா? அந்த கேள்வி திரும்ப திரும்ப முள்ளாக நெஞ்சில் குத்தி ரத்தம் வடிய தொடங்கியது. கங்காதரன் துடித்தார். காலையில் காஃபியுடன் கங்காதரன் அறைக்கு நுழைந்தாள் ஜெயா. அலறிவிட்டாள். அவரது வாயில் இரத்தக்கோடு. கண்கள் சொருக மல்லாந்து படுத்திருந்தார். ஜெயா பதறினாள். சுஜாதா வாயேன், அப்பாவை பாரு. ஏம்மா, அப்பாவுக்கு என்ன? வேகமாக வாடி. சுஜாதா வந்தாள். வாயில் ரத்தம் வழிய அப்பா படுத்திருப்பதை பார்த்து அலறிவிட்டாள். வேலைக்காரர்கள், டிரைவர்கள் அழைக்கப்பட நாடி துடிப்பு கவனிக்கப்பட உயிர் இருந்தது. மடமடவென கார் எடுக்கப்பட்டது. அடுத்த 15 நிமிடத்தில் பிரபல மருத்துவமனையில் இருந்தார்கள். அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். ஜெயா, சுஜாதா இருவரும் பதட்டமாக உலாவத் தொடங்கினார்கள். என்ன பிரச்சனை சுஜாதா? உங்க அப்பா உயிருக்கு ஆபத்து இருக்குமா?
சுஜாதா பேசவில்லை. அரை மணி நேரம் கழித்து மருத்துவர் வெளிப்பட்டார். என்ன டாக்டர்? ரத்த அழுத்தம் ரொம்ப அதிகமாகி உள்ளே ரத்த குழாய் வெடிச்சு வாயில் ரத்தம் வந்திருக்கு. இது நல்லதில்ல. அடுத்த கட்ட பதட்டம் அவரோட உயிரையே குடிக்கலாம். ரத்த அழுத்தத்தை குறைக்க இப்ப கூட எங்களால முடியல. என்ன செய்யறது டாக்டர்? முயற்சிக்கிறோம். என்ன பிரச்சனை? இந்த அளவுக்கு ஏறணும்னா அப்படி என்ன பெரிய சிக்கல்? நீங்க தான் சொல்லணும். இந்த நிலைமை தொடர்ந்தா பக்கவாதம் வர வாய்ப்பிருக்கு. ஜெயா கதறிவிட்டாள். மருத்துவர் போய்விட்டார். சுஜாதா கைகளை ஜெயா பிடித்து கொண்டாள். சுஜாதா, கழுத்துல தாலி ஏறாம நீ கர்ப்பம்னு சொன்னியே, அது தாண்டி உங்க அப்பாவை மரணப்படுக்கைக்கு கொண்டு வந்திருக்கு. இல்லம்மா, அவரோட கடந்த காலம் வெளியில வந்ததை அவரால் தாங்கிக்க முடியல. கடந்த காலம்? அது உனக்கு தெரிஞ்சா நோயாளியா பக்கத்து படுக்கைக்கு நீயும் வந்துடுவ. இல்லம்மா, எனக்கு தாங்கிக்கிற சக்தி உண்டு, அவருக்கு தான் இல்லை. சுஜாதா மௌனமாக இருக்க அம்மா அவளை இழுத்து வந்தாள். சொல்லுடி. சுஜாதா நிமிர்ந்து அம்மாவை பார்த்தாள். உன் புருஷனோட கசப்பான கடந்த காலத்தை இனி உன்கிட்ட மறைக்க முடியாது. பாக்கியம்னு ஒரு ஏழை பெண்ணை கெடுத்து பல ஆண்டுக்கு முன்னால் அவர் கர்ப்பமாக்கிட்டார். அப்படியா? அந்த பாக்கியத்தை தவமணின்னு ஒருத்தர் தலையில கட்டினாங்க. எங்க தாத்தா செஞ்ச பாவம் இது. தகப்பன் பேர் தெரியாம பிறந்தவ திவ்யா. அவளை வளர்த்து ஆளாக்கிட்டார் தவமணி. அதுல ஒரு குறையும் வைக்கல. கல்யாண பேச்சு வந்தப்ப அதை அவரே தடுத்து நிறுத்திட்டார். வெறுப்பை கக்கிட்டார். அவளோட எதிர்காலத்தை பாழாக்கிட்டார். கடவுளே! அவளை உயிருக்கு உயிரா நேசிக்கிறது யார் தெரியுமா? இப்ப எனக்கு பார்த்திருக்கிற ரவி. அடப்பாவி, அவளையும் நேசிச்சு உன்னையும் வந்த ரவி. இல்லம்மா, ரவியோட விரல் கூட என் மேல பட்டதில்ல. கர்ப்பம்னு நான் சொன்னது பொய். ஜெயாவின் முகம் பாதி மலர்ந்தது. என் வயிற்றுல பாலை வார்த்துட்ட. அப்பாவோட பொய் அம்பலமாகணும், உண்மை வெளியில வரணும் தான் அப்படி நான் சொன்னேன். திட்டம் போட்டு தான் ரவி என்னை பெண் பார்க்க வந்திருக்கார். என்னோட நேர்மையை உண்மையை உணர்ந்தப்ப அவரால் அந்த ரகசியத்தை மறைக்க முடியல, உடைச்சிட்டார். அம்மா பேசவில்லை. ஒரு பணக்காரன் தன் கௌரவத்துக்காக யாரை வேணும்னாலும் பலி கொடுக்கலாமா? கூடாதுமா. இவரால் கெடுக்கப்பட்ட பாக்கியத்துக்கு வாழ்வு கொடுத்த தவமணி வீட்டுக்கு குறையும் வைக்கல. அவருக்கும் 2 குழந்தைங்க. ஆனால் என் அப்பா செஞ்ச பாவத்துக்கு அந்த திவ்யா இன்னைக்கு பாரம் சுமக்கிறா. ரவி மாதிரி ஒரு நல்லவர் அவளை விரும்பினது அவ செஞ்ச புண்ணியம். ஜெயா கண்களை துடைத்து கொண்டாள். சுஜாதா, செஞ்ச தப்புக்கு தண்டனையா உங்க அப்பா மரணப்படுக்கைக்கு வந்தாச்சு. ஆனாலும் அவரை இழக்க மனசு வரலடி. அம்மா, அப்பா பிழைப்பார். ஆனா அவர் மனசு முழுக்க செஞ்ச பாவத்து மேலே இருக்கும். அவரோட ரத்த அழுத்தம் குறையணும்னா திவ்யா இங்கே வரணும். ஜெயா தலையாட்டினாள். அதுக்கான ஏற்பாடுகளை நான் செய்கிறேன். நீ இங்கேயே இருமா. ஜெயாவை விட்டுவிட்டு சுஜாதா வெளியே வந்தாள். ரவிக்கு செல்போனில் முயற்சிக்க, சொல்லு சுஜாதா. திவ்யாவை கூட்டிக்கிட்டு அப்பா இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு வர முடியுமா ரவி? எதுக்கு? கங்காதரன் எங்கள் அப்பா இரத்த குழாய் வெடிச்சு உயிருக்கு ஆபத்தான நிலையில் ஆஸ்பத்திரியில் இருக்கார். ஐயோ, மருத்துவம் எடுபடாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கார். சரி, நான் திவ்யா கிட்ட பேசிட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன். எந்த ஆஸ்பத்திரி? சுஜாதா சொன்னாள். நான் திவ்யாவை கூட்டிட்டு வரேன். ரவி 10 நிமிடத்தில் காரை எடுத்துக்கொண்டு மகளிர் விடுதிக்கு வந்துவிட்டான்.
தகவல் சொன்னதும் திவ்யா வெளியே வந்தாள். ஆஸ்பத்திரிக்கு போறோம் திவ்யா. யாரை பார்க்க? மிஸ்டர் கங்காதரன் உன்னை இந்த உலகத்துக்கு தந்தவர் மரணப்படுக்கையில் இருக்கார். நான் எதுக்கு வரணும்? நீ வந்தால்தான் அவர் உயிர் பிழைக்க வாய்ப்பு இருக்காம். வேண்டாம், சாகட்டும். தப்பு திவ்யா. அவர் யாருங்கிறத விட ஒரு உயிர், அது போகட்டும்னு சொல்ற உரிமை உனக்கில்ல. என்னத்தான் கோபம் இருந்தாலும் மனிதாபிமானத்தை நீ இழக்கக்கூடாது திவ்யா. ரவி, அவர் மகள் சுஜாதா இந்த விவகாரத்துல நமக்கு துணை நிற்கிறா. மேலும் கங்காதரன் பிழைத்தால்தான் உன் விருப்பம் நிறைவேறும். உன்னை வளர்த்த தவமணி காலில் கங்காதரன் விழ வேண்டாமா? திவ்யா பேசவில்லை. வா, செத்த பாம்பை அடிக்கிறதை விட அவருக்கு உயிர் வரம் கொடுத்துட்டு செயல்படுவோம். கொஞ்சம் யோசித்த திவ்யா ரவியுடன் புறப்பட சம்மதித்தாள். அடுத்த 20வது நிமிடத்தில் இருவரும் மருத்துவமனையில் இருந்தார்கள். சுஜாதா வாசலில் வந்து நின்றிருந்தாள். ரவி சுஜாதாவுக்கு திவ்யாவை அறிமுகப்படுத்தினான். சுஜாதா திவ்யாவின் கைகளை பிடித்து கொண்டாள். நீ என் சகோதரி. கையை உதறினாள் திவ்யா. மன்னிக்கணும், அப்படி எந்த உறவும் எனக்கு வேண்டாம். ஒரு துரோகிக்கு மகளா இருக்கிறதுல எனக்கு எந்த பெருமையும் இல்லை. சுஜாதா முகம் வாடியது. ரவி அதை கவனித்தான். திவ்யா, உனக்கு கங்காதரன் மேலே ஆத்திரம் இருக்கலாம், அது நியாயம். ஆனால் சுஜாதா கிட்ட நீ கோபப்படக்கூடாது. அவ தான் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து பெத்த அப்பா கிட்ட சொன்ன ஒரு பொய் தான் அவரை மரணப்படுக்கைக்கு கொண்டு வந்திருக்கு. ரவி நடந்த விவரம் முழுமையாக சொன்னான். திவ்யாவின் பார்வை மாறிவிட்டது. மன்னிச்சுக்கோ சுஜாதா. தப்பில்லை திவ்யா, என்கிட்ட கோபப்படுற உரிமை உனக்கு உண்டு. டாக்டர் என்ன சொல்றார்? தெரியல, நிலைமை சரியில்லை. அப்பா கண் விழிச்சதும் ஒரு முக்கிய நபர் எதிரில் இருக்கணும். யாரது? உங்க அம்மா. என்ன சொல்ற சுஜாதா? ஆமாம் திவ்யா, உண்மை உடைஞ்சி எல்லாம் வெளியில வரும்போது உங்க அம்மா இருந்தால்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். என்ன தீர்வு? நீங்க சொல்லுங்க ரவி. திவ்யா, உங்க அம்மா தவமணி கூட இப்பவும் வாழுறாங்க. அதுதான் தொடரப்போகுது. உனக்கு நான் இருக்கேன். கங்காதரன் வாழ்க்கையில் வேறு யாரும் வரப்போவதில்லை. ஆனாலும் எல்லாம் தெளியணும் இல்லையா? சரி, நான் பேசுறேன். நானும் உன் கூட வரேன் திவ்யா. சரி, சுஜாதாவிடம் சொல்லிக்கொண்டு இருவரும் வேகமாக புறப்பட்டார்கள். பாக்கியம் தன் தாயிடம் திவ்யா பற்றி புலம்பிக் கொண்டிருந்தாள். தவமணியும் வீட்டில்தான் இருந்தார். திவ்யா போனது முதல் அவரும் பாதிக்கப்பட்டிருந்தார். தான் எடுத்த முடிவு தவறோ என்ற உறுத்தல் அவருக்கு இருந்தது. திவ்யாவும் அவளை பின்தொடர்ந்து ரவியும் உள்ளே வர யாரும் எதிர்பார்க்கவில்லை. பாட்டி ஓடி வந்து கட்டி கொண்டாள். ரவி தவமணியிடம் வந்தான். உங்ககிட்ட பேசதான் வந்திருக்கோம். என்ன? இந்த உலகமே எதிர்த்தாலும் நீங்க மகள் இல்லைன்னு ஒதுக்கினாலும் திவ்யாவை நான் கட்டிக்க போறது உறுதி. அதுல எந்த மாற்றமும் இல்லை. பாக்கியத்தின் முகம் மலர்ந்தது. நீ நல்லா இருப்படா ராஜா, பாட்டி மனமாற வாழ்த்தினாள். இப்ப நாங்க வந்தது வேறு சங்கதிக்காக. திவ்யாவை இந்த பூமிக்கு தந்த கங்காதரன் இப்ப மரணப்படுக்கையில் இருக்கார். நடந்த சகலத்தையும் ரவி ஒன்றுவிடாமல் சொன்னான். யாருக்கும் ஆட்சேபனை இல்லை. ஆனா நீங்க நேரில் வந்து அவரை பார்க்கணும். ஆமாம்மா, உன்னை கூட்டிட்டு போகத்தான் நாங்க வந்திருக்கோம். என்னை கூட்டிட்டு போகவா? நான் எதுக்கு வரணும்? அந்த ஆள் யாரு? இதோ எனக்கு வாழ்வு தந்த தெய்வம். இது என் குடும்பம். நான் எங்கேயும் வர முடியாது. அப்படி சொல்லாதேம்மா.
இல்ல திவ்யா. அந்த ஆள் இருந்தாலும் செத்தாலும் எனக்கு ஒண்ணுதான். தப்பு பாக்கியம், நீ போ. தவமணி சொல்ல அனைவரும் திரும்பினார்கள். ஒரு ஆள் சாவை நெருங்கும்போது அவனை பழி தீர்க்கக்கூடாது. ஒருவேளை உன் முகத்தை பார்த்து கண்ணீரால் தன் பாவத்தை கரைக்கணும்னு அந்த கங்காதரன் நினைச்சா? ஒரு சந்தர்ப்பம் கொடு, தப்பில்லை. ரவி அருகில் வந்தான். அவர் கைகளை பிடித்து கொண்டான். உங்க மனசு நல்ல மனசு. இல்லப்பா, அதுவும் கொஞ்ச நாள் மிருகமா இருந்தது. திவ்யாவை நான் பழி தீர்த்தது நியாயமே இல்லை. நான் பெத்த குழந்தைங்க அட்சயா, தீனா இதை எனக்கு உணர்த்திட்டாங்க. திவ்யா நிமிர்ந்தாள். தவமணி அவள் கைகளை பிடித்து கொண்டார். என்னை மன்னிச்சிடுமா, நீ இப்பவும் என் மகள்தான். எதிரே நீ இருக்கும்போது தெரியல, பிரிஞ்சு போனப்ப தாங்கிக்க முடியல. திவ்யாவின் கைகளில் முகம் புதைத்து அவர் அழ யாருமே அதை எதிர்பார்க்கவில்லை. அப்பா அழாதீங்க. நான் பெரிய தியாகம் செஞ்சதா இது நாள் வரைக்கும் கர்வப்பட்டேன். ஆனா எல்லா உண்மைகளை தெரிஞ்சும் நீங்க என் திவ்யாவுக்கு வாழ்வு கொடுக்க வந்தீங்களே ரவி. அப்பதான் நான் ரொம்ப தாழ்ந்து போயிட்டேன்னு உணர்ந்தேன். அப்படி எதுவுமில்லை பாக்கியம், புறப்படு, காலம் கடத்த வேண்டாம். நீங்களும் வாங்கப்பா. திவ்யா அழைத்தாள். சரிம்மா. அனைவரும் வேகமாக புறப்பட்டார்கள். ரவி, ஆஸ்பத்திரி வேலையை முடிச்சிட்டு நான் உங்க அப்பாவை பார்க்கணும். அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். தவமணி சொல்ல சரிங்க என்றான் ரவி. கார் புறப்பட்டது. மருத்துவமனைக்கு அனைவரும் வந்துவிட மருத்துவரை போய் பார்த்தான் ரவி. அதற்குள் நர்ஸ் அவர் கண் விழித்து பார்க்கிறார் டாக்டர் என அழைத்தாள். மருத்துவர் வேகமாக உள்ளே போனார். சில நிமிடங்களில் வெளிப்பட்டார். அவர் தன் கடைசி நிமிடங்களில் இருக்கார். எல்லாருமே அவரை பார்க்கலாம். அனைவரும் உள்ளே புகுந்தார்கள். கங்காதரன் விழித்திருந்தார். அவரது கண்கள் ஒவ்வொரு முகமாக நகர்ந்து பாக்கியத்திடம் வந்து நின்றன. உதடுகள் பாக்கியம் என மெதுவாக உச்சரித்தன. பக்கத்தில் போமா தவமணி. பாக்கியம் கங்காதரன் பக்கத்தில் வந்தாள். அவர் கண்கள் விரிந்தன. குழந்தை. திவ்யா இப்படி வாமா. திவ்யா அருகில் வந்தாள். கங்காதரன் முகத்தில் ஒரு பிரகாசம். ஏதோ பேச நினைத்து முடியாமல் முகம் கோணியது அழுகையில். மெதுவாக கைகளை உயர்த்தி மனைவிக்கும் மகளுக்கும் ஒரு கும்பிடு போட்டார். அந்த கண்கள் திவ்யாவையே பார்த்து கொண்டிருந்தன. அப்படியே கூப்பிய கைகள் நின்றன. பார்வையில் திவ்யா. உயிர் பிரிந்துவிட்டது. மருத்துவர் மரணத்தை அறிவிக்க ஜெயா கதறி அழத் தொடங்கினாள். கண்ணீர் ஆறாக ஓட சுஜாதாவும் துவண்டு நின்றாள். ரவிதான் மளமளவென மற்ற காரியங்களை கவனித்தான். அவரது இறுதி சடங்குக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. வீட்டுக்கு உடல் எடுத்து வரப்பட்டது. மகன் வெளிநாட்டில். ஜெயா திவ்யாவிடம் வந்தாள். உன் மனசுல ஆயிரம் வெறுப்பு இருக்கலாம். ஆனா அவருக்கு மூத்த மகள் நீதான். கொல்லி போட முடியுமாமா? அப்பதான் அந்த உடல் வேகும். என் மகள் கங்காதரனுக்கு கொல்லி போடுவாமா, நான் சொல்றேன். இதை சொன்னது தவமணி. பாக்கியம் சிலிர்த்து போனாள். திவ்யா தான் கொல்லி போட்டாள். அனைவரும் வீடு திரும்பினார்கள். பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொல்லுவாங்க. கங்காதரன் சங்கதியில் அது பலிச்சிடுச்சு. சுஜாதா வந்து திவ்யாவின் கைகளை பிடித்து கொண்டாள். ரவியை கல்யாணம் செஞ்சுக்கிட்டு நீ சந்தோஷமா வாழணும். ஆனா உன் தங்கையை என்னை நீ மறக்கக்கூடாது. திவ்யா ஜெயாவின் அருகில் வந்தாள். தங்கை நீ, இந்த அம்மா ரெண்டு பேரும் தெய்வம் எனக்கு தந்த புது உறவுகள். அனைவரும் புறப்பட்டு விட்டார்கள். ரவியுடன் திவ்யா ஜோடியாக காரில் ஏறுவதை கண்ணீருடன் சுஜாதா பார்த்து கொண்டிருந்தாள். அவளும் ரவியை விரும்பினாள். இனி அவன் கிடைக்க மாட்டான். அப்பா செய்த பாவத்துக்கு மகள் அபராதம் செலுத்திவிட்டாள். கணக்கு தீர்ந்துவிட்டது. சில மாதங்களுக்கு பிறகு திவ்யா ரவி திருமணம் நடைபெற்றது.
தாலி திவ்யாவின் கழுத்தில் ஏறும் நிமிடத்தில் பாக்கியம், தவமணி கண்கள் கலங்கின. பாட்டி மிகுந்த சந்தோஷத்துடன் இருந்தாள். அட்சயா, தீனா இருவரும் ஓடி வந்து அக்காவை கட்டி கொண்டார்கள். ராஜசேகர், சரோ மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருந்தார்கள். அட்சயா கேட்கிறாள் திவ்யாவிடம், அக்கா இனிமே நீ வீட்டுக்கே வரமாட்டியா? இல்லடா எப்பனாலும் நான் வருவேன், இது நம்ம வீடு கண் கலங்கியபடி சொன்னாள். ரவி திவ்யாவின் கைகளை பற்றி கொண்டான். திவ்யா ரவி காரில் ஏற கார் புறப்பட்டது. ரவியின் கரம் பிடித்த திவ்யாவுக்கு இனி ஒவ்வொரு நாளும் இன்பம்தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.